பருப்பு விலைகளை கட்டுப்படுத்தி ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு குறைந்த விலையில் பருப்பு வகைகள் கிடைக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிவகை செய்துள்ள நிலையில் தமிழகத்திற்கு கூடுதல் பருப்பு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என நாடாளுமன்றத்தில் அ.இ.அ.தி.மு.க. வலியுறுத்தியுள்ளது.
நாடாளுமன்ற மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய பெரம்பலூர் தொகுதி அ.இ.அ.தி.மு.க. உறுப்பினர் திரு RP Marutharaja, பருப்பு விலை உயர்வை கட்டுப்படுத்தி அவை கிடைப்பதை உறுதி செய்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பொது விநியோக கூட்டுறவு பண்டகச்சாலை மூலம் மானிய விலையில் விற்பனை செய்ததால் லட்சக்கணக்கானோர் பயனடைந்துள்ளனர் என்று தெரிவித்தார். கடந்த 2 ஆண்டுகளில் மத்திய அரசு கூடுதல் உணவு தானிய இறக்குமதி செய்து மாநிலங்களுக்கு வழங்கியுள்ள நிலையில் தமிழகத்திற்கு கூடுதலாக உணவு தானியங்கள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
To stabilize the soaring prices of pulses and increase its availability, the Tamil Nadu government, under dynamic leadership of Honorable Chief Minister Puratchi Thalaivi Amma, have ordered to pulses and essential commodities in its cooperative outlets at subsidy rates.
மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின் போது பேசிய அ.இ.அ.தி.மு.க. MP திருமதி விஜிலா சத்யானந்த், தமிழகத்தில் பெண் குழந்தைகளை பாதுகாக்க பெண் குழந்தை பிறந்தவுடன் 50,000 ரூபாய் வைப்பு நிதியாக செலுத்தி அதன் பலன் அக்குழந்தையின் எதிர்காலத்திற்கு கிடைக்கும் வகையிலான முன்னோடி திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நிறைவேற்றி வருவதாக குறிப்பிட்டார். இதன் மூலம் மக்கள் தொகை சமநிலை ஏற்படும் என்றும் இதுபோன்ற திட்டத்தை நாடு முழுவதும் மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
Population stabilization, the major thing, the flagship program, the major flagship program by our Honorable Chief Minister of Tamil Nadu. There is some population reduction mechanism. That is, if there is one female child, she has been given 50,000 rupees as a fixed deposit for her. So is there any such programs devised by the central government so that this becomes the whole country, all the people gets this benefit so that to curb the population growth?
Thank you. Thank you.